ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் பெயர்ச்சி அடையலை. என்னடா அது புது குண்டை தூக்கி போடுறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால இந்த பூமி சூரிய பகவானை நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இரவு பகல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த வகையில் நம்ம சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் அப்படியே மாறி மாறி வரார் அப்படின்னு சொல்லி வழக்கம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தார். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரப்போறார். மகரம் அப்படின்னாலே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுறது. சூரிய பகவான் எப்போ மகரத்தில் அடி எடுத்து வைக்கிறாரோ உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, ராப்பொழுது முடிஞ்சு பகல் பொழுது. பகலில் எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரைட்டா? நம்மளும் தான். ஆக தான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நம்ம சுறுசுறுப்பாக ஓடுறோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், வண்டி எடுக்கிறோம், ஓடுறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் 15/1/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். ஷார்ட் பீரியட் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய பகவான் 14/1/2026 முதல் 23/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே. அதற்கு அடுத்தபடியாக 24/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 6/2/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான தனிஷ்டா அவிட்டம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம் உடைவிடாத நட்சத்திரம், அதுக்கு அடுத்தபடியாக அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷப ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. உங்களுக்கு சூரிய பகவான் சுகாதிபதி, அதாவது உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடியவரே இந்த சூரிய பகவான் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசி எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் குருவோட பார்வையை வாங்கினார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் சனீஸ்வர பகவானோட பார்வையும் வாங்கிட்டார், 10ஆம் பார்வை. கரெக்டா? அப்போ டென்ஷன் தான் உங்களுக்கு. தொழிலில், குடும்பத்தில், உத்தியோகத்தில், வாகன பயணங்களில், அக்கம் பக்கத்தில் கூட சண்டை, ஏதாவது ஒரு ரூபத்தில் குப்பை எங்கே போட்டான் அங்கே போட்டான், இதுக்காகவே ஒரு சண்டை. குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், தாய் தந்தை, அண்ணன் தம்பி, அக்கா தங்க, எங்கே என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமே சண்டை. குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் ஒரு பிரச்சனை, வெளியூர் பயணம்லேயும் பிரச்சனை, எல்லாத்துலேயும் பிரச்சனை. சரி, இப்போ இந்த சூரிய பகவான் அஷ்டமராசியை விட்டு விலகி எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்பாடா நிம்மதிடா கண்ணா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். இவ்வளோ நேரம் குழப்பத்தில் இருந்தீங்கல்ல, குழப்பமெல்லாம் போயிடும். ஒரு நிம்மதியான ஒரு பொழப்பு, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த இன்னல்கள்லாம் மறையும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப நாளாக கஷ்டத்தில் இருந்தீங்க, கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் ஓரளவுக்கு ஒரு மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். இந்த மகர ராசிக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு சில மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரிலாம் கொடுப்பார். 15/1/2026 முதல் 23/1/2026 வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை உண்டாகும். ஆனால் கவனமாக பார்த்து வாங்கணும். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகம் நிமித்தமாக சில பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதை வைத்து முன்னேறுவீர்கள். புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள்.
இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. ஏன்னா பரபரப்பாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நேரங்காலம் தெரியாமல் சாப்பிட்றதெல்லாம் வந்து அடுத்த இதில் கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கும். அடுத்தபடியாக 24/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் சகாயாதிபதி சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் உங்களது முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நல்ல கவனிங்க, முயற்சியில் வெற்றி கிடைக்கும். முயற்சி எடுங்க, உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பெல்லாம் தட்டி கழிக்காமல் எடுத்துக்கோங்க, அப்படியே உங்களுக்கு முன்னேற்றம். அதுமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, தாட்டுங்கிறத விட வெறி உண்டாகும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பீங்க, ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் இந்த காலத்தில் உங்களுக்கு அற்புதமாக உதவி பண்ணுவாங்க. அடுத்தபடியாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களோட தன்னம்பிக்கை. அதற்கு அடுத்தபடியாக 6/2/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் 7/12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். ஏன்னா இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், திருவோணம் நட்சத்திரம், அடுத்தபடியாக அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள். சிரவணம் மட்டும்தான் உடைபடாத நட்சத்திரம். இந்த சந்திர பகவானோட நட்சத்திரம் எதுவுமே உடைபடாது. ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். செவ்வாய் பகவான் வந்து உடைபட்ட நட்சத்திரம். அதேமாதிரி சுக்கிர பகவானுக்கும் உடைபடாத நட்சத்திரம் ராகு கேது உடைபடாத நட்சத்திரம். சனி பகவானுக்கு உடைபடாத நட்சத்திரம். மற்ற எல்லாமே உடைபட்ட நட்சத்திரங்கள். சூரியன், புதன், அதேமாதிரி குரு. ஆக இந்த அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ற சூரிய பகவான் உங்களுக்கு எந்த விதத்தில் ஒரு உறுதுணையாக இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா வாழ்க்கை துணை மூலமா இருந்து வந்த குழப்பங்கள் குறையுங்க. இந்த புருஷ மண்டாடிகளும் ஏகப்பட்ட சண்டை இருந்தது பார்த்தா அந்த சண்டையெல்லாம் விலகும். அதேமாரி இந்த நேரத்தில் இந்த வாகனத்தை மாற்றிட்டு வேற புதுசாக வாங்கலாமா, டக்குன்னு முடிச்சிடுவீங்க. அதுக்குண்டான ஒரு வருமானம் வரும், இல்லைன்னா ஒரு கடன் வரும், டக்குன்னு வாங்கி மாற்றிடுவீங்க. அதுமாதிரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமாக நிகழும். சுபகாரியங்களுக்காகவே சில வேலைகளை செய்வீங்க, அது சில பயணங்கள் ஏற்படும். அதேமாரி இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி இந்த பழைய நண்பர்களோட கூட்டணி வைத்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகும்.
அவங்கள எப்போ பார்ப்பீங்க, ஆனால் திடீர்னு ஹாய் ஹாய்ன்னு சொல்லி பேசிட்டு நான் இங்கே தான்டா இருக்கேன், அங்கே தான்டா இருக்கேன், ஓகே ரைட், பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கலாமே எல்லாருமே சேர்ந்து, அந்த மாதிரி ஒரு திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய பகவான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா சுகாதிபதி சூரிய வழிபாடு தினந்தோறும் பண்ணணும். காலையில் எழுந்து ஸ்நானம் பண்ணி குளிச்சு முடிச்சிடணும், வந்தோடனே நேராக சூரிய பகவான். நீங்கள் கேட்கலாம், நான் 5:30 மணிக்கெலாம் குளிச்சிடுறேன் சார் காலையில், சூரியனே வரல சார். சூரியன் வரலைனாலும் 5:30 மணிக்கு குளிச்சிடணும், கிழக்கு திசையை நோக்கி நின்றுண்டு நீங்கள் ப்ரே பண்ணிவிடுங்க. அவர் மெதுவாக 6:30 மணிக்கு வரட்டும். முதல்ல அருணோதயம் வரும், அதுக்கப்புறம் தான் சூரியோதயம். ஆக இந்த சூரிய பகவான் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு தேஜஸ் அதிகமாகும், உடல் ஆரோக்கியம், சும்மா இரும்பு மாதிரி ஆயிடுவீங்க, முகத்திலே ஒரு தேஜஸ் கிடைக்கும். ஆக இந்த சூரிய பகவான் வழிபாடு செய்வதால் உங்கள் சுகாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.